அங்கீகாரம் பெறாத மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த வரையறுக்கப்பட்டுள்ள காலக்கெடு அடுத்த ஆண்டு ஜூன் முப்பது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் காகர்ல உஷா வெளியிட்டுள்ள ஆணையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி அல்லது அதற்கு முன்னால் அனுமதியற்ற மனைப்பிரிவு ஏற்படுத்தப்பட்டு அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு இருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறு விற்கப்பட்ட அல்லது விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனை பிரிவுகளை வரன்முறைப்படுத்திக் கொள்ள கடந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தொன்பதாம் தேதி வரை அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தது. இதனை மேலும் பனிரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்க வேண்டும் என்று அரசுக்கு நகர்ப்புற ஊரமைப்புத்துறை இயக்குநரகம் கடிதம் எழுதியிருந்தது. எனவே இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி அல்லது அதற்கு முன்பாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருந்த மனைகள் மற்றும் மனை பிரிவுகளை வரன்முறை செய்வதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உள்ள விதிமுறைகளுக்கு உட்பட்ட வரன்முறைக்கான விண்ணப்பத்தை அடுத்த ஆண்டு ஜூன் முப்பது வரை அளிக்கலாம். மேலும் இந்த திட்டத்தில் இணையவழி மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க இயலும் என்று ஆணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.